முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்றேன். எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் அரச தலைவர் தேர்தல் பிரச்சனை வந்தபோது, ஜனாதிபதி தேர்தல் வந்தபோது மிக தெளிவாக கூறினது, தென்னிலங்கை சக்திகளுக்கு வாக்களிக்க வேண்டாம் என்பதை நாங்கள் ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று தொடர்ச்சியாக தெரிவித்து வந்தோம். ஆனால் நீங்க திரும்ப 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 ஓட்டு போட்டு ஒவ்வொருத்தருங்களையும் ஏமாந்து ஏமாந்து கொண்டே வாரீங்க. எங்களோட தமிழ் மக்களை தான் சொல்றேன். இந்த மக்கள் மணல்ல என்ன மாதிரி மணல்ல என்றவங்களுக்கு தெரியல. நீங்கள் உங்களுக்காக நீங்கள் போராடாத வரைக்கும், சரியா, அதாவது நீங்கள் உங்களுக்காக போராடாத வரைக்கும் நீங்கள் வெறுக்கப்படுகின்ற அரசியலால் தான் தொடர்ச்சியாக ஆளப்படுவீர்கள். உங்களுக்கு பின்னால் வருபவர்கள் உங்களை ஏமாற்றிக் கொண்டுதான் இருப்பார்கள். மிக தெளிவாக சொல்றோம், ஜனவரி மூன்றாம் தேதி பௌர்ணமி தினத்துல திரும்பவும் ஒரு புத்தர் சிலையை கொண்டு வந்து தையிட்டி விகாரில் வைக்க போறேன்னு சொல்றாங்க. நாங்கள் முற்று முழுதாக அதை எதிர்ப்போம். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் வேணாம். பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமா நாங்கள் இதை தெளிவுபடுத்துறோம். வடகிழக்கு தமிழர்களும் மிக தெளிவாக விழிப்படையுங்கள். இது நாளை உங்களோட வீட்டையும் இந்த பிரச்சனை நடக்கலாம். அப்பேக்க வந்து தம்பி இப்படி போ.